சொஸ்தமாக்கப்பட்டவன் அவர் இன்னார் என்று அறியவில்லை. யோவான் 5:13. நல்ல ஆரோக்கியம் இருக்கும் பொழுது வாழ்க்கை என்பது வெகு சீக்கிரத்தில் கடந்து போகிற மகிழ்ச்சியான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் 38 ஆண்டுகள் வியாதியோடு கூட வாழ்க்கையின் மிக கடினமான பாதையில் கடந்து சென்ற இந்த ஏழை மனிதனை குறித்து நாம் சிந்தித்து பார்ப்போம். இயேசு கிறிஸ்து தம்முடைய வார்த்தையினால் இந்த மனிதனை சுகப்படுத்தினார். பெதஸ்தா குளத்தண்டை படுத்திருந்த இந்த மனிதனை ஆண்டவர் சுகப்படுத்தினார். அவனுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக 38 ஆண்டுகளுக்கு பின்பாக பெற்ற சுகம் என்பது எவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை அவனில் கொண்டு வந்திருக்கக்கூடும். ஒரு பாவியின் வாழ்க்கையிலும் கூட பல ஆண்டுகள் வாழ்க்கையில் ஆவிக்குரிய தரித்திரனாக, பலவீனமாக, நம்பிக்கையுள்ளவனாய், ரட்சிப்பை அறியாதவனாய் வாழும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கர்த்தர் எப்பொழுது கொடுப்பார். தம்முடைய வார்த்தையினால் அவ்விதமான ஒரு மாற்றத்தை கொடுத்து சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுப்பது எப்படி என்பதை சிந்தித்து பாருங்கள். அவனில் இருந்த பொல்லாப்பானது நீக்கப்பட்டு அவனுடைய வாழ்க்கையில் ஒரு உன்னதமான சுகத்தை பெறுகிறவனாய் மாற்றப்பட்டான். இந்த காரியம் அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய உன்னதமான மகிழ்ச்சி மாத்திரமல்ல, மாற்றத்தை கொண்டு வந்தது. அவனுடைய வாழ்க்கையில் அந்த மாற்றத்தை அவன் உணரக்கூடியவனாகவே காணப்பட்டான். ஆனால் கூட இந்த ஏழை மனிதன் தன்னை சுகப்படுத்தினவர் யார் என்பதை அறியாமல் இருந்தான். அவருடைய பரிசுத்தம், அவருடைய மகிமை, அவருடைய பணி, அவர் யார் என்பதான காரியங்களை அவன் அறியாதவனாக இருந்தான். அவனுடைய இருதயத்தில் இந்த இயேசு கிறிஸ்துவை அறியாமல் அவன் வாழ்க்கையில் ஆண்டவருடைய வல்லமையை பெற்றவனாய் காணப்பட்டதை பார்க்கிறோம். ஒருவேளை அவனுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கும் பொழுது அவனை குறித்து சீக்கிரமாய் குற்றம் சாட்டி விடலாம். ஆனாலும் கூட நாம் ஆண்டவர் எவ்வளோ ஒரு மகிமையான காரியத்தை செய்த இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் இவ்வளவான ஒரு விடுதலை கொடுத்த தேவன் அவனுடைய வாழ்க்கையில மீட்பின் நம்பிக்கையும் கொடுக்கிறவராக இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய தெய்வீக தன்மையினால் விதமான மக்களை சந்திக்கிறவராக இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தேவன் செய்யும்படியான உன்னதமான ரட்சிப்பையும் அதனுடைய மகிழ்ச்சியும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்று நாம் விசுவாசிக்கிறோம்.
அறியாமை என்பது ஒரு பொல்லாப்பு தான். ஆனால் இந்த ஏழை மனிதனுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கும் பொழுது பரிசேயர்கள் அதிகமாக இந்த மனிதனை துன்புறுத்தின பொழுது அவனால் அவ்விதமாக அந்த விதமான சூழ்நிலையில் என்ன செய்வது என்பதை கூட அவன் அறியக்கூடாதவனாக இருந்தான். இவ்விதமான இந்த பொல்லாத மக்கள் மத்தியிலே நாம் சரியான பதிலை கூட கொடுக்கக்கூடாமல் இருக்கலாம். ஆனாலும் கூட ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையில் அவன் யார் என்பதை அறியாமல் விளங்காமல் இருந்தான். அறியாமைக்கு சரியான சுகம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் தேவ ஆவியானவருடைய அந்த காரியத்தை ஆண்டவர் தேவனை ஆலயத்துக்கு வந்த பொழுது அவன் அதை மறுபடியுமாக அறிந்து கொள்ளுகிறான். தேவன் மறுபடியுமாக அவனுடைய வாழ்க்கையில் இந்த கிருபையின் மூலமாக தன்னை வெளிப்படுத்துகிறார். தன்னை முற்றுமாக சுகப்படுத்தினவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்பதை அறிந்து கொள்கிறான். அப்பொழுது அவனுடைய வாழ்க்கையில இவ்விதமாக சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே, நீர் என்னை ரட்சித்திருப்பீரானால் நான் அதை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தவும், அவ்விதமாக தேவனுடைய கிருபையை மக்கள் மத்தியில் சாட்சி பகரவனாம் என்னை நீர் மாற்றியருளும் என்று நாம் ஜெபிப்போமாக. தேவன் நம் வாழ்க்கையில் செய்திருக்கிற இந்த மகத்துவமான காரியமானது மற்றவர்களுக்கு முன்பாக அவரை மகிமைப்படுத்தும் சாட்சியான ஒரு வாழ்க்கையிலும் தேவன் நம்மை வழிநடத்துவாராக.